சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் வள்ளலாரின் திருவருட்பா ஒன்று காண்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் புடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குட்படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிரொளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்பருவாம் பரசிவமே. அன்பெனப்படும் கைப்பிடியின் அகத்துள் அடங்கும் அன்பெனப்படும் குடிசைக்குள் புகுந்துறையும் அரசரும் எனப்படும் வலையில் சிக்கும் மேலான பரம்பொருள். அன்பு எனப்படும் கைக்கிண்ணத்தில் அடங்கும் அமுதமும், அன்பு எனப்படும் ஒடுங்கும் கடலும், அன்பாகிய உயிரினங்கள் விளங்குகிற ஒளியும், அன்பாகிய அணுவுக்குள் ஒடுங்கும் பேரொளியும் உருவாகிய பரசிவமாகும்.